கற்று கரவை கணங்கள் பல கரந்து செற்றா திரழிய சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கொடியே குற்றவல் உள் புணமயிலே முகில் பேர் பாட சென்றே பேசாதே செல்வாடி என்று குரளேலொரம் பாவாய் ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாடல் பதினொன்று விளக்கம் கரப்பவனாகவும் தங்களை பகைவனும் மாசு மறுவற்றுமான கோபாலனை தழுவ துரிக்கின்ற பொற்கொடியே புற்றில் இருக்கும் பாம்பின் படத்தை போன்ற அல்கொலை உடைய மயில் போன்றவளை நம் சுற்றுப்புறத்தில் உள்ள எல்லா தோழியரும் உன் வீட்டு வாசலில் வந்து கூடிவிட்டார்கள் அவர்கள் மேக ஆகிய கண்ணனை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறார்கள் செல்வத்தையும் பெண்மையையும் புனிதமாய் காப்பவளை இதையெல்லாம் கேட்டும் அசையாமலும் பேசாமலும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே அத்தமற்ற இந்த உறக்கத்தினால் உனக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது நேரம் ஓடிக்கொண்டே இருக்கிறது தோழியோ எபா இருந்தால் என்ன செய்திருப்போம் அவளை விட்டுவிட்டு நீராட சென்றிருப்போம் ஆனால் பக்தி நெறிக்கு இது அழகல்ல பிறரை விட்டுவிட்டு தான் மட்டும் இறைவனை அடையும் என்றால் அது நடக்காத ஒன்று எல்லோருமாய் இறைவனை நாட வேண்டும் அவன் புகழ் பேச வேண்டும் அப்போதுதான் அவன் அருள் கிடைக்கும் இதனால் தான் கூட்டு பிரார்த்தனைக்கு மகத்துவம் அதிகமாக இருக்கிறது